ஒரு பெண் உடைக்கப்படுவது பல தருணங்களில். அவள் இருதயம் உடைந்து நொறுக்கப்பட்டு வெளியிலே சிரிப்புடன், மனதிலே கவலையுடன், யாருக்கும் தெரியாமல் கண்ணீருடன், இது எப்போ முடியும் அப்படின்னு காத்திருந்த இரவுகளும் பகலும் அதிகமாயிருக்கும். ஒரு பெண் எதனால் உடைக்கப்படுவா? எதனால் அழுவா? எதனால் அவ நொறுக்கப்படுவா? அவ நொறுக்கப்படுறதுக்கு ஒரே ஒரு காரணம் வார்த்தைகள் தான். ஒரு மனிதன் ஒரு வார்த்தையினால் இன்னொரு மனிதனின் உள்ளத்தை உடைக்க முடியும். அப்படிதான் இன்னைக்கு சில பெண்கள் சில இடங்களில் நொறுக்கப்பட்டு கண்ணீரோட அழுகையோட காலங்களை கடந்துட்டுருக்காங்க. நான் எல்லாரையும் நேசிக்கிறேன், நான் எல்லாரையும் கவனிச்சுக்கிறேன், நான் எல்லாருக்காகவும் நிற்கிறேன், நான் எல்லார் தேவைகளையும் பார்க்கிறேன். ஆனால் என்ன யாருமே சாப்பிட்டியா, என்ன பண்ணுற, உனக்கு என்ன தேவையாக இருக்குது, இதை நீ நல்லா பண்ணியிருக்கிற அப்படின்னு சொல்கிறதுக்கு யாரும் இல்லாமல் அந்த பாராட்டுக்களையெல்லாம் தனக்குள்ளேயே வைத்துட்டு எத்தனையோ நாட்கள் சமையல் அறையிலேயே தன்னுடைய நேரங்களை செலவழிக்கிற பெண்கள் அதிகம். இன்னைக்கு நான் உடைஞ்சி இருந்தேன்னா என்னை தேற்றுவதற்கு இந்த பூமியில் யாரும் இல்லைன்னு சொல்லி ஆண்டவர் பாதத்தில் போய் உட்கார்ற பெண்கள் எத்தனை பேருன்னு தெரியல. ஆனால் அப்படிதான் ஒரு பெண் போய் உட்கார்ந்தாங்க. ரொம்ப கண்ணீரோட, உடைந்த உள்ளத்தோட, யார்கிட்டையும் இந்த வேதனையை சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி அந்த கண்ணீரோடு இருக்கிற கண்களோடு, அந்த இமைகளின் நடுவிலே அந்த கண்ணீர் துளிகளோடு, உள்ளத்தில் இருக்கிறதை வெளியே பேச முடியாம அடைக்கப்பட்ட நாவுகளோடு ஆண்டவர் பாதத்தில் போய் உட்கார்ந்தாள் ஒரு பெண். அவளை பார்த்து நீ குடிச்சிருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்குற அளவுக்கு அவள் நொறுக்கப்பட்டிருந்தாள். காரணம், சுற்றி இருந்தவர்களின் வார்த்தைகள், சுற்றி இருந்தவர்கள் பேசிய சொற்கள், அது அந்த பெண்ணின் உள்ளத்தை நொறுக்கினுச்சு.
நொறுக்குனதன் காரணமாக நான் யார்கிட்ட போய் கேட்பேன், யார்கிட்ட போய் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி அவ தெரிந்து கொண்ட இடம்தான் ஆலயம். அவளுடைய கணவன் ரொம்ப அந்த மனைவியை நேசித்தார். அதனால அந்த அன்புக்கு நான் எந்த தொந்தரவும் கொடுக்க கூடாதுன்னு எல்லாவற்றையும் தாங்கிக்கிற ஒருத்தர் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி ஆலயத்துல போய் தேவனுடைய பாதத்துல உட்கார்ந்தா. அவ உட்கார்ந்து அவளுடைய பிரச்சனை, கண்ணீர், வேதனை, துக்கம் எல்லாவற்றையும் சொன்னாள். யார் என்ன வேணா சொல்லட்டும், யார் என்ன வேணா என்னை குற்றப்படுத்தட்டும், யார் என்னை என்ன குறை வேணாலும் சொல்லட்டும், ஆனா இந்த குறைய, இந்த குற்றத்தை, இது எல்லாத்தையும் நீக்கக்கூடிய ஒருத்தர் என்னை பார்த்துட்டே இருக்காரு. இருபத்தி நான்கு மணி நேரமும் என்னை யார் வேணாலும் மறந்துருக்கலாம், யார் வேணாலும் என்னை நினைக்காம இருந்திருக்கலாம், ஆனா ஒரே ஒருத்தர் என்னை எப்பவுமே நினைச்சிட்டு இருக்காருன்னு அவர் பாதத்துல போய் உட்கார்ந்தாள் அந்த பெண். அந்த பெண்ணின் பெயர் அன்னாள். அன்னாளுக்கு குழந்தை இல்லாம அந்த கற்பம் அடைக்கப்பட்டது. அவ யார்கிட்ட நான் சொல்றதுன்னு நினைக்கல. ஆலயத்துக்கு போனா அவளுடைய பிரச்சனைகளை தேவனின் பாதத்துல வைத்தா. நான் சொல்றது மத்தவங்களுக்கு கிண்டலும் கேலியா இருந்தாலும் நான் சொன்னதை ஆண்டவர் கவனிக்கிறாருன்ற எண்ணம் அவளுக்குள்ள இருந்தது. அந்த விசுவாசம் அவளுக்கு ஒரு அற்புதத்தை செய்தது. அதனால அவ எந்த இடத்துலையும் தோற்று போகல. அவ போய் விண்ணப்பம் பண்ண போது ஏலி அவளை வெறித்திருக்கிறியா அப்படின்னு கேட்டாங்க. அதாவது குடிச்சிருக்கியா அப்படின்னு கேட்டாங்க. ஆனா அவ குடிகாரனை விட மோசமா ஆண்டவர் பாதத்துல புலம்பி இருக்கிறா. அதனால தான் பார்க்குறவங்க அப்படி கேட்டிருக்காங்க. அதை வந்து சாமுவேல் முதலாம் அதிகாரத்துல நம்ம படிக்கலாம். அவ எப்படி விண்ணப்பம் வைத்தா, அவ எவ்வளவு நேரம் விண்ணப்பம் வைத்தா என்பதை. அன்னாள் தன் இருதயத்திலே பேசினாள். அவளுடைய உதடுகள் மாத்திரம் அசைந்தது, அவள் சத்தமோ கேட்கப்படவில்லை. ஆகையால் அவள் வெறித்திருக்கிறாள் என்று ஏலி நினைத்து அவளை நோக்கி, நீ எதுவரைக்கும் வெறித்திருப்பாய்? உன் குடியை உன்னை விட்டு விலக்கு என்றார். அதற்கு அன்னாள் பிரதியுத்தரமாக, அப்படியல்ல என் ஆண்டவனே, நான் மனக்கிலேசமுள்ள ஸ்திரீ, நான் திராட்சரசமாகிலும் மதுவாகிலும் குடிக்கவில்லை. நான் கர்த்தருடைய சந்நிதியில் என் இருதயத்தை ஊற்றிவிட்டேன்.
உம்முடைய அடியாளை பேலியாளின் மகளாக எண்ணாதையும் மிகுதியான விசாரணத்தினாலும் கிளேசத்தினாலும் இந்நேரம் மட்டும் விண்ணப்பம் பண்ணினேன் என்றார். ஒன்று சாமுவேல் பன்னிரெண்டு பதிமூன்று பதினான்கு பதினாறு பதினைந்து பதினாறு இப்படியான வசனங்கள்ல இதை நம்ம வாசிக்கலாம். அவள் எவ்வளவு வேதனைப்பட்டிருந்தா, அவ எவ்வளவு நொறுக்கப்பட்டிருந்தா, அப்படி அவள் விண்ணப்பம் பண்ணியிருப்பா. இன்னைக்கு நிறைய பேர், நிறைய பெண்கள் இப்படி நொறுக்கப்படுகிறோம், நொறுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றோம். நீ ஒரு பெண், உன்னால எல்லாம் முடியும் அப்படின்னு சொல்லி முன்னாடி தான் பேசுவாங்க. ஆனா பின்னாடி அவளால ஒன்றும் முடியாது, அவ ஒன்றுக்கும் உதவாதவள், அவளால எதுவுமே செய்ய முடியாதுன்னு வார்த்தைகளால நொறுக்குவாங்க. எவ்வளவுதான் நம்ம கவனிச்சாலும் நீ கவனிக்கிறதுல நான் திருப்தி ஆகலைன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு எத்தனை பேர் உங்க வீட்டில் இருக்க பெண்கள்கிட்ட சாப்பிட்டியான்னு கேட்குறீங்க? எத்தனை பேர் அந்த பெண்ணுக்கு என்ன தேவைன்னு நினைக்கிறீங்க? ஒரு பெண்ணானவள் மென்மையானவள் தான், ஆனால் அவ இருதயம் எவ்வளவு பலவீனமாக இருக்கும் தெரியுமா? ஒரு பெண் மென்மையாக இருந்தாலும் எல்லா வேதனையும் அவ தாங்கிக்குவா. இந்த பூமியில எல்லா வேதனையும் விட ஒரு குழந்தையை பெற்றெடுக்கிற வேதனை மிகவும் பெரியது. அதை கூட அந்த பெண் தாங்கிக்கிறா. இந்த உலகத்திலேயே ஆண்டவர் படைத்ததுல இந்த பெண்ணுன்னு ஒருத்தவங்களை ஆண்டவர் படைத்தார் இல்லையா? அவர் படைத்ததுல மிகவும் பலசாலியா, வெளியில மென்மையா இருந்தாலும் உள்ளத்துல தைரியமா எல்லா பிரச்சனைகளையும் என்னால சமாளிக்க முடியும், யார் என்ன என்ன வேணா சொல்லட்டும், என்ன குறை வேணா பேசட்டும், நான் இப்படித்தான், நான் ஆண்டவர் பாதத்துல போய் உட்காருவேன்னு நிற்கிற எல்லா பெண்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். தொடர்ந்து உங்கள் பிரச்சனைகளையும் உங்கள் போராட்டங்களையும் உங்கள் கண்ணீரையும் அன்னாள போல ஆண்டவர் பாதத்துல வைங்க. அவர் கூடிய சீக்கிரம் உங்களுக்கு பதிலை தருவார். ஜெபிக்கலாமா? கிருபையும் இரக்கமும் உள்ள ஆண்டவரே, இன்னைக்கு எத்தனை பேர் எத்தனை பெண்கள் இதை கேட்குறாங்கன்னு தெரியாது. ஆனா கேட்குற ஒவ்வொருவரையும் என் தேவன் தொடுவீராக. அவங்க கண்ணீர் இதற்கு பின்னாக இருந்தால் அந்த கண்ணீருக்கு நீங்க பதில் செய்யுங்க. ஆண்டவரே, அன்னாளை போல அழுகிறவர்களுக்கு தேவன் நல்ல பதிலை பரத்திலிருந்து கொடுப்பீராக.
அன்னாள் அழுத போது ஒரு ஆண் குழந்தையை கொடுத்தீங்க. இதோ கண்ணீரோடு நிற்கிற ஒவ்வொரு பெண்களுக்கும் தேவன் பதில் செய்யுங்க. நல்ல அம்மாவா, நல்ல அப்பாவா, நல்ல சகோதரனா, நல்ல தோழனா அவங்க கூடவே இருந்து அவங்க தேவைகள்லாம் சந்திங்க ஏசப்பா. இயேசுவின் நாமத்தினாலே ஆமேன்.